அணைவு நபித்தாளை விரதியல்லாஹ் ஒன் கவர்கள் சொன்னார்கள் இந்த பூமிக்கு ரெண்டு பாதுகாப்பு இருக்கிறது இந்த ரெண்டு பாதுகாப்பும் அகற்றப்பட்டால் இந்த பூமி அழிந்துவிடும் அதில் முதல் பாதுகாப்பு எம்மை விட்டு சென்று விட்டது இரண்டாவது பாதுகாப்பு மறுமை உரை தொடர்ந்து இருக்கும் யாருக்காவது தெரியுமா நான் கேள்வி புரிஞ்சா இல்லையா இரண்டு பாதுகாப்பு இரண்டும் சென்று விட்டால் உலக மலையும் ஒன்று எம்மை விட்டு சென்று விட்டது இன்னொன்று எம்மோடு இருக்கிறது மறுமை உரை முப்பத்தி மூன்றாவது வசனம் விடை சொல்லுகிறது முகம்மது ரசூலில் சமூகமே அல்லாஹிற்கு நன்றி சொல்லுங்கள் அல்லாஹ் அல்லாஹ் அந்த தூதரை எமக்கு வழிகாட்டுவதற்காக கொடுத்ததற்கு அல்லாஹ் கூறுகிறான் நபியே நீங்கள் இந்த பூமியில் இருக்கும் வரை என்னுடைய வேதனையை நான் இந்த பூமியின் மீது இறக்க மாட்டேன் இந்த பூமிக்கு வேதனையிலிருந்து தடுக்கக்கூடிய முதல் தடுப்பு முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்கள் இருக்கும் வரை அவர்களை நான் வேதனை செய்ய மாட்டேன் இரண்டாவது வமா كان الله مؤذبهم وهم يستغفرون الله ுடைய பாலை மன்னிப்பை கேட்டுக்கொண்டிருக்கும் வரையும் அவர்களை நாம் வேதனை செய்ய மாட்டோம் இஸ்திஃஃபார் முஹம்மது ரசூலுல்லாஹி எம்ஐ விட்டு சென்று விட்டார்கள் ஆனால் இஸ்திஃஃபார் பாவ மன்னிப்பு மறுமை வரை எம்மோடு இருக்கும் அல்லாஹுடைய தூத சொல்லல்லாஹ் அலகிவச சொல்ல சொன்னார்கள் யார் இஸ் ருஃபாரைப் பாவ மன்னிப்பை அதிகமாக தேடுகிறார்களோ ஜ அலல்லாஹ் உலஹூ மின் குள்ளி ஹம்மின் ஃபரஜா ஒவ்வொரு துக்கத்திலிருந்தும் வெளியேறக்கூடிய வழியை வமின் உமின் குள்ளி விழ்க்கிம் மஹ்ரஜா ஒவ்வொரு நெருக்கடியிலிருந்தும் வெளியேறக்கூடிய வழியை அவர் என்னாத புறத்தில் இருந்து அவருக்கு வாழ்வாதாரத்தை அல்லாஹ் ஏற்படுத்துவார் எதை அதிகமாக செய்தால் எதை அதிகமாக செய்தால் பாவ மன்னிப்பை கண்ணியத்துக்குரியவர்களை உங்களுக்கு தெரியுமா அத்னூப் பாவங்கள் உங்களுக்கு தெரியுமா எது இபிலிசை அல்லாஹ்வுடைய ரகலத்தில் இருந்து விளக்கியது எது இபிலிசுக்கு அல்லாஹ்வுடைய லானத்தை வாங்கி தந்தது எது சிறு அவர்களுடைய சமூகத்தையும் கடலில் மூழ்கடித்தது எது சமூக கூட்டத்தையும் நபி கூட்டத்தையும் அழித்தது எது காரூனை அழிக்க வைத்தது இந்த பூமியில் ஏற்படுகின்ற கஷ்டம் இந்த பூமியில் ஏற்படுகின்ற துன்பம் இந்த பூமியில் ஏற்படுகின்ற வேதனை இவற்றிற்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா கேள்வி பலவாக இருந்தாலும் பதில் ஒன்றுதான் இதற்கெல்லாம் முக்கிய காரணம் அஃகுனு பாவங்க இந்த பூமியில் எந்த ஒரு சோதனையும் விழுவதில்லை இந்த பூமி பாவத்தால் நிரம்புவதாலே தவிர அல்லாஹ் அபுலா ரமி கூறுகிறான் சுரதுர் நாற்பத்தி ஓராவது வசதம் வஹர் அல் கடலிலும் நிலத்திலும் பரவுகிறது ஏன் மனிதர்களுடைய கரங்கள் சம்பாதித்த பாவத்தால் எந்த ஒரு சோதனைகளும் உங்களை சூழ்வதில்லை உங்களுடைய கரங்கள் சம்பாதிக்கும் பாவங்களாலே தவிர சூரத்து அண்ணா நூத்தி நாற்பத்தி ஆறாவது வசரம் பிபகைகின் யனி ஐநுமிகின் அவர்களுடைய அநியாயத்தின் காரணத்தாலே அல்லாஹ் இந்த வேதனையை கூலியாக கொடுத்தான் ஸ்ரோ துலால இம்ரான் பதினோராவது வசரம் சஹதகுமுல்லாஹு பிதுனு விகின் அவர்களுடைய பாவங்களாலே அல்லாஹ் அவர்களை பிடித்தான் அல்லாஹ் தூதர் சூடசல்லு அலிக செல்ல சுனாகல் உணவின் விரிப்பை நோக்கி பசித்தவன் எப்படி பாய்வானோ அது போன்ற எதிரிகள் என் சமூகத்தை நோக்கி பாய்வார்கள் அல்லாஹுடைய தூதரே அந்த நேரத்தில் நாங்கள் குறைவான எண்ணிக்கையில் இல்லை ஒருபோதும் இல்லை அதிகமான எண்ணிக்கையில் இருப்பீர்கள் ஆற்றில் வெள்ளப்பெருக்கத்திலே வரக்கூடிய நுரையை போன்று உங்களுடைய எண்ணிக்கை இருக்கும் என்ன எல்லாம் கோடான கோடி உலகத்தின் இரண்டாவது தரமுடைய மக்கள் எந்த நாட்டிலும் முதல் தரம் அவ்வளவு ஆனால் ஆட்சின் வெள்ளப்பெருக்கத்தில் வரக்கூடிய நுரைக்கு என்ன மதிப்போ அதுதான் அந்த எண்ணிக்கைக்கு மதிப்பு ஏன் அல்லாஹுடைய தூதரே மேலும் சொன்னார்கள் அல்லாஹ் எதிரிகளுடைய பயத்தை உங்களுடைய எதிரிகளுடைய உள்ளத்திலிருந்து உங்கள் மீதுள்ள பயத்தை அல்லாஹ் எடுத்து உங்களுடைய உள்ளத்தில் அல்லாஹ் வகுனை சாட்டுவான் ஏன் இதுவெல்லாம் ஏன் நடக்கிறது என்ன காரணம் அல்லாஹ் விரும்பியதால் நடக்கிறதா இல்லை துன்யா உலக ஆசை மரணத்தை வெறுக்கக்கூடிய தன்மை இந்த இரண்டும் பெருகிவிடும் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் ஆம் இந்த பூமியில் பாவங்கள் பாவங்கள் இருப்பதால் தான் அல்லாஹுடைய சோதனையும் வேதனையும் வருகிறது இது ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் தனிப்பட்ட மனிதருக்கும் சரி ஆனால் கேள்வி கேட்கலாம் பலர் பாவம் செய்கிறார்கள் ஆனால் அவர்களுக்கெல்லாம் எல்லாம் கொட்டோ கொட்டு என்று கொட்டுகிறது பாவம் செய்யக்கூடிய மனிதன் செல்வத்தில் அதிகரிக்கிறான் பாவம் செய்யக்கூடிய மனிதனுக்கு உலகத்திலே மாடான மாளிகைகள் எப்படி கிடைக்கிறது பாவம் பாவம் கடை செய்தால் தண்டனை உண்டென்றால் ஏன் இப்படி நடக்கிறது அல்லாஹுடைய தூதர் அல்லாஹு அழகிய செல்லம் அதற்கும் பதில் சொன்னார்கள் ஒரு அடியானுக்கு அல்லாஹ் இந்த பூமியில் உள்ள அறுக்கொடைகளை கொடுக்க ஆரம்பிக்கிறான் அவன் பாவம் செய்தாலும் என்றால் அது அவனுக்கு கொடுக்கப்படுகிற அருக்கொடையில்ல அவனுக்கு அல்லாஹ் கொடுக்கின்ற வாய்ப்பு சிறிது சிறிது அல்லாஹ் அவனை பிடிப்பான் எப்படி இந்த ஆயத்தை ஓதிக்கொள்ளுங்கள் சூரத்தில் அல்லம் நாற்பத்தி நான்காவது வசதம் சலம நசும துக்கிரோபு சத்தஹ அலைஹிம் அபுவாப குள்ளிசை எப்போது எம்முடைய நினைவை அவர்கள் மறக்கிறார்களோ அப்போது வானத்துடைய எல்லா கதவுகளும் அவர்களுக்காக திறக்கப்படும் அல்லாஹுவை மறந்தால் வானத்துடைய கதவுகள் திறக்கப்பட்ட அழுக்கடைகள் கொட்டும் ஆனால் அல்லாஹ் கொடுத்ததை கொண்டு அவர்கள் நிம்மதியோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது திடீரென அல்லா அவர்களை பிடித்து விடுவான் அதற்கு பிறகு நெசவாதிகளாக அவர்கள் மாறி விடுவார்கள் அல்லாஹு அகிபார் கண்ணியத்துக்குரியவர்களே உங்களுடைய வாழ்வாதாரம் குறைகிறது என்றால் ரிஸ்கில் உங்களுக்கு நெருக்கடி ஏற்படுகிறது என்றால் ஒரே காரணம்தான் நீங்கள் பாவத்தில் மூழ்குகிறீர்கள் உங்களுடைய இல்மு குறைகிறது என்றால் ஒரே காரணம்தான் பாவத்தில் மூழ்குகிறீர்கள்

எழுதிய எை முழுவதுமாக மனதம் செய்தார்கள் இமம் ஒன்பது வயதில் அழைத்தார்கள் பார்த்து அல்லாஹ் உன்னுடைய கல்வில் நூறை வெளிச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறான் அந்த வெளிச்சத்தை பாவங்களால் அழைத்து விடாதே சுபாதல்ல என் அறிவுரை பாருங்கள் என் அறிவுரை பாருங்கள் ஆம் கண்ணியத்துக்குரியவர்களை எல்லாவற்றிற்கும் பாவங்கள் தான் காரணம் என்னால் சரியாக தொழுகை நிறைவேற்ற முடியவில்லை ஏன் இரவு வணக்கத்தில் என்னால் ஈடுபட முடியவில்லை ஏன் பாவ மன்னிப்பின் பக்கம் விரைய முடியவில்லை ஏன் அல்லாஹுவை அதிகமாக நினைவு கூற முடியவில்லை ஏன் பொய்களை புறங்களை பேசுவதை விட்டு விலக முடியவில்லை ஏன் உறவுகளை சேர்த்து வாழ்வதை விட்டு பெற்றோர்களுக்கு பணிவடை செய்வதில் என்னால் நெருங்க முடியவில்லை ஏன் அதிகமாக அல்லாவுடைய பாதையில் என்னால் கொடுக்க முடியவில்லை பல தொடர்கிறது தொழுகையில் நின்றால் ஈடுபாடு இல்லை அல்லாஹுடைய பாதைக்காக உழைத்தால் முழுமை இல்லை எந்த வழியில் சென்றாலும் நிம்மதி இல்லை ஏன் அலிப் நபி தாலிப் அவர்களிடத்தில் ஒரு மனிதர் வந்து கேட்டார் ஹர்ம்து மின் அஸ்ஸலாத்தி பில்லைல் இரவுடைய வணக்கத்திலிருந்து தூரமாகிறேன் தடுக்கப்படுகிறேன் ஆனால் காரணம் தெரியவில்லை அலியே ஏன் இரவு வணக்கத்தை என்னால் தொழ முடியவில்லை அலாரம் வைக்கிறேன் மணி ஏழும் எழும்படி என்ன எழுப்பி விடு என்று கூறுகிறேன் எல்லா வசதிகளையும் ஏற்படுத்துகிறேன் ஆனால் இரவு வணக்கத்தில் ஈடுபட முடியவில்லை அலியே ஏன் அழியவர்கள் சொன்னார்கள் அந்த நீ பாவங்களால் பிணைக்கப்பட்ட கட்டப்பட்ட மனிதனாக இருக்கிறாய் தொழுகையை சரியாக தொழ முடியவில்லையா முயற்சி எடுத்தும் உங்களிடத்திலே பாவங்கள் இருக்கிறது அல்ல முழு மனதோடு அழைக்க முடியவில்லையா உங்களிடத்திலே பாவங்கள் இருக்கிறது இரவு வணக்கத்தில் ஈடுபட முடியவில்லையா உங்களிடத்திலே பாவங்கள் இருக்கிறது நன்மையில் முன்னேற முடியவில்லையா உங்களிடத்திலே பாவங்கள் இருக்கிறது இதிலிருந்து நீங்கள் தௌபா செய்து விலகாமல் எந்த ஒரு சோதனையும் உங்களிடமிருந்து நீங்கள் நீக்க முடியாது நபி நூ அதை தான் சொன்னார் சமூகத்திற்கு சில துணோ நபி நூ சொன்னார்கள் நபினொரு ஹத்த சமூகத்திற்கு சொன்னார் इस्तुஃபிரூ ரப்பكم ربவிடத்தில் மன்னிப்பை தேடுங்கள் அவன் மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான் யுர்சிலிஸ் سماع আলাইকুম மிதாரா மலைகளை அவன் தொடர்ச்சியாக ஏற்படுத்துவான் அவன் இடத்திலே பாவம் மன்னிப்பை தேடுங்கள் உலகத்தில் செல்வத்தாலும் குழந்தைகளாலும் இந்த உலகத்தின் தோட்டங்களாலும் அதில் ஓடக்கூடிய ஆறுகளாலும் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான் ஏற்படுத்துவான் அல்லாவிடத்திலே மன்னிப்பை தேடுங்கள் இனி நூ அலைகி சொலா துவசலாம் அவர்கள் சொன்னார்கள் ஆம் கண்ணியத்துக்குரியவர்களே அல் இஸ்திகார் அல் இஸ்திகார் என்னுடைய பாவங்களுடைய பாவங்களுக்குரிய மன்னிப்பு என்னுடைய வாழ்வின் கவலையை நீக்கும் என்னுடைய துக்கத்தை நீக்கும் எமக்கு வரக்கூடிய சோதனையை நீக்கும் ஒரு சோதனை வருகிறது வேகமாக செல்கிறீர்கள் ஒரு வாகன விபத்து ஏற்பட்டு விடுகிறது அல்லது ஒரு வியாபாரத்தில் முன்னேறி கொண்டு செல்கிறீர்கள் நஷ்டம் ஏற்படுகிறது குடும்ப உறவுகள் அப்போது நினைக்காதீர்கள் இதற்கெல்லாம் வேறு காரணமாக இருக்குவோ இதுவெல்லாம் வேறு யாராவது கண்ணின் காரணமாக ஏற்பட்டு இருக்குவோ என்று நினைக்காதீர்கள் நீங்கள் நினைக்கக்கூடிய முதல் நினைப்பு என்ன பாவம் செய்தேன் நான் பாவம் என்ன இருக்கிறது நான் சோதிக்கப்படுகிறேனே என்ன பாவத்திற்கு தேட விட்டேன் அதை நினைவு கூர்ந்து தேடுங்கள் என் நடந்த ஒரு செய்தி இந்த நாட்டிலே ஒரு வாகனத்தில் நான் சென்று கொண்டிருக்கும் பொழுது ஒரு பெண் என்னுடைய வாகனத்தில் மோதிவிட்டால் மோதிய பிறகு என்னுடைய வாகனம் அதிகமாக பாதிக்கப்படுகிறது அந்த பெண் இறங்கி வருகிறார்கள் மன்னிப்பு கேட்கிறாள் அப்போது என் கணவன் வரட்டும் இருவரும் சேர்ந்து நாம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவோம் சொல்லி அந்த பெண் பண்றோம் அவங்களுடைய கணவன் கருள் செய்யட்டும் வந்து பார்த்தார் யாரின் மீது தவறு என்று உணர்ந்து கொண்டால் தன் மனைவியின் பக்கம் தான் தவறு என்று ஒரே வார்த்தை தான் சொன்னார் நீ ஏதோ பாவம் செய்திருக்கிறாய் செல் இரண்டு ரொழு அல்லாவிடத்திலே மன்னிப்பு தேடு அதற்கு பிறகு நாம் காவல் நிலையத்திற்கு செல்லுவோம் தேடுவோம் இல்லை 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 இதற்கு காரணம் நாம் செய்கின்ற பாவமாகத்தான் இருக்கும் செல் தொழுது வா அதற்கு பிறகு போவோம் இப்படிப்பட்ட மனிதர்கள் இந்த பூமியிலும் வாழ்கிறார்கள் ஆங்கியத்துக்குரியவர்களே இந்த நிகழ்வும் இது போன்ற நிகழ்வுகளும் என்னுடைய வாழ்வில் ஏற்பட்டால் முதலாவது நினையுங்கள் எந்த பாவம் என்னிடத்தில் இருக்கிறது சரியாக தொழுகிறேனா சரியாக ஜக்காத்தை கொடுத்தேனா ஹஜ்ஜி கடமையாக ஹஜ்ஜி செய்தேனா புறம் பேசுகிறேனா பொய் பேசுகிறேனா பெற்றோர்களுக்கு மாறு செய்தேனா மனைவிக்கு நோவினை செய்தேனா பிள்ளைகளுக்கு நோவினை செய்தேனா என் ரப்பை நினைவு கூட மறந்தேனா என் ரப்புடைய தொடர்பில் துண்டித்திருக்கிறேனா இந்த பாவத்தை விட்டு நீங்கினால்தான் என் சோதனை ஆகலும் என்று நினைத்தால் அல்லாஹ் ரபுல் அந்த பாவ மன்னிப்பில் என்னுடைய வாழ்வின் கவலைகளை பிரச்சனைகளை நீக்குவான்